வீரமாமுனிவர் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க பிறந்தது எப்போன்னா 1680. அவங்களோட இறப்பு எப்படின்னா 1747. எங்கே பிறந்தாங்க அப்படின்னா இத்தாலியில். அவரோட இயற்பெயர் என்னென்னா கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. அவர் எப்போ தமிழகத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அவரோட 30 ஏஜில் தான் வந்து இங்கே வந்திருப்பாங்க. அவருக்கு என்னென்ன லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு தெரியும்னா ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் அந்த லாங்குவேஜ்லாம் தெரியும். அவர் வந்து தமிழ் மொழியும் கற்றுப்பாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு, வடமொழியும் கற்றுப்பாங்க. தமிழ் மொழி மீது அவருக்கு இருந்த பற்றுனால அவர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தைரியநாதர் அப்படின்னு சொல்லி பேர் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்களோட பேரை வந்து தூய தமிழில் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரமாமுனிவர் அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வீரமாமுனிவர் வந்து தமிழில் என்னென்ன நூல்கள் இயற்றிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு சதுரகிராதி அகரமுதலி வந்து ஒன்று வெளியிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தேம்பாவணி அப்படின்ற ஒரு கிறிஸ்தவ காப்பியத்தை இயற்றியிருப்பாங்க. தமிழ் எழுத்து வரி வடிவத்தை சீர்திருத்தம் மேற்கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தொன்னூல் விளக்கம் அப்படின்ற ஒரு இலக்கண நூலை எழுதியிருப்பாங்க. கலம்பகம், அம்மானை அப்படின்ற சிற்றிலக்கியங்களையும் எழுதியிருப்பாங்க. அவர் ஒரு நகைச்சுவை நூல் எழுதியிருப்பாரு. அது பேர் என்னன்னா பரமார்த்த குருகதை. இது என்னன்னு சொல்றாங்கன்னா நகைச்சுவை களஞ்சியம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராபி சேதுபிள்ளை அவரை வந்து சொல்லின் செல்வர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வீரமாமுனிவரை பாராட்டியிருப்பார். எப்படி பாராட்டியிருப்பார்னா தமிழ் முனிவர்களுள் ஒருவராக இவர் விளங்குகின்றார் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தேம்பாவணி, காவலூர் கலம்பகம் இந்த ரெண்டு நூல்களும் கதம்ப மாலையாக காட்சியளிக்குது, தொன்னூல் பொன்னூலாக இலங்குது. அதுக்கப்புறம் சதுரகிராதி முத்தாரமா மிளிருது அப்படின்னு சொல்லி பாராட்டியிருப்பாங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டிராதவர் வீரமாமுனிவர். ஆனால் வந்து அவர் தமிழை கற்றுக்கிட்டு இலக்கண இலக்கியங்களையும் தமிழில் படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.